லே, யார் அவங்க எல்லாம் கிருட்டு பயம் இருக்குனாலே எல்லாம் எங்கடா போறீங்க?
ஹாய் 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 ஹாய். இலந்த பழம் பிக்க போகிறோம் நம்ம. அப்படியே பின்னாடி வாங்க, எப்படி பறிக்கிறோன்னு பாருங்க.
அப்பாடி, ஒரு வழியா ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு.
திருட போகிறோம், எப்படி திருடுறதுன்னு பாருங்க.
ஏ ஆயோ, வேட்டை தான் இன்னைக்கு. போடுறா போடுறா.
வந்து வீட்டில் போர் அடிக்குதுன்னு சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தோம்.
இது நம்ம தோட்டம் தான், இது நம்ம தோட்டம் தான்.
இலந்த பழம் நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு ஆயா சொன்னாங்க, ஏன்டா சும்மா கோயிலில்
லே கண்ணதாசன் மோனே, நீ இங்கே தான் இருக்கியடா, வாடா வாடா.
பறிக்க.
இழந்த பழம் நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
இதுதான் இழந்த மரம்னுங்க.
ஐயோ, பாக்குறப்ப இச்சி ஊருதே, ஐயையோ.
உங்கள் ஊரில் என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இழந்த பழம்.
உங்கள் ஊரில் கொட்டைப்பழம் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி செஞ்சு சேர்த்து செஞ்சு
இங்கே பாருங்க, இழந்த பழம் இப்படி தான் இருக்கும். உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இது வந்து இப்படி தான் திங்கணுங்க. அந்த உள்ள ஒரு விதை இருக்கும், அதை கீழே போட்டுருணும்.
கமாண்டில் கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க. கொத்து கொத்தாக காய்ச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம அண்ணன் தான், நம்ம தோட்டத்து அண்ணன் தான் அவரு.
லே, என்னடா கள்ளக்கார சவுண்டு மாரி கேக்குது?
3.
அங்கே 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 இருக்கு பாருங்க.
லே, யாராவது பொந்தூர்ல இருக்கிறது கண்ணதாசன் மோகன் தானே அது?
இங்கே பாருங்க, முள்ளு உள்ளெல்லாம் கையை விட்டு கிழிக்குதுங்க.
லே குறியாட்டாம்பரா, ஏன் சும்மா நிக்கிறா? நம்ம அட்டி புள்ளிங்க சேனலை பத்தி ஏதாச்சும் ஒன்று சொல்லு.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கஷ்டப்படுறான் ரொம்ப.
எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு பாருங்க. உங்களுக்காக முள்ளு உள்ளெல்லாம் போயிட்டு வரோம்.
இது நம்ம தோட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
லே, யாருடா இது மொப்பைய பிடிச்சி தாவி தாவி நிக்கிறான்?
அங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒருத்தன் தனி மரத்தில் வந்து காய்ச்சிட்டு இருக்கான், காய்ச்சி செஞ்சுட்டு இருக்கான்.
இதுதான் சொனகாய்ச்சல். இதையும் காட்டியா சொனகாய்ச்சல். எங்கள் ஊரில் சொனகாய்ச்சல், உங்கள் ஊரில் என்ன?
அரிப்பு செடி
ஏ உட்காந்தாலே இந்த இடத்துல உட்காந்து தின்னுட்டு நாட்டு பொறுக்கிற பொறுக்கிறீங்களா?
இதே சொனக்காச்சா?
இல்லை இல்லாம கீழே இருந்தா.
இதுக்கு பேர் தான் சொனக்காய்ச்சேன். உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரில, பார்த்துக்கோங்க.
இழந்த பழம் இழந்த பழம் எனக்கு தான், சிக்கை சமந்த பழம் சார்ந்த பழம் எனக்கு தான்.
சுத்தம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம தோட்டம் தான்.
பொறுக்குடா பொறுக்குங்கடா ஐயா.
எல்லா பசங்களும் பறிச்சுட்டு இருக்காங்க.
எவ்வளோ கொட்டி எடுக்குன்னு பாருங்க.
முள்ளு தான் குத்துது.
கவி காமிங்க கவி கொஞ்சம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் ஊரில் வந்து இழந்த பழம். உங்கள் ஊரில் இது என்னன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் எப்படி கொட்டி கிடக்கு பாருங்க. உங்கள் ஊரில் இதுமாரி இருக்கா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நம்ம பயில எல்லாம் தீயாக வேலை செய்கிறானோ பறிக்கிறானோ.
பறிக்கிறதெல்லாம் நல்லா தீயா திங்கிறாங்க. ஒன்று
இந்த சைடெலாம் பாருங்களேன், வெறும் இழந்த மரம் தான் இருக்குது. இழந்த தோப்புன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது யாருடா இது?
திரும்புகிற பக்கம் எல்லாம் வெறும் இழந்த மரமாக இருக்குது.
ஆப்பிரிக்கா குரங்கு மாரி 3 பேர் உட்காந்துருக்கானோ?
ஹலோ,
ரிவ்யூ கேளு, இறந்த பழம் எப்படி இருக்குன்னு.
டேஸ்ட் எப்படி பாருக்கு பாவரசு?
அருமையா இருக்கு.
அருமையாக. இந்த மாதிரி இழந்த பழம் நாங்கள் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த மாதிரி இழந்த பழம் சாப்பிட்றோம்.
ஐயோ, ஏ அதை போறா. ஏங்க ஏங்க ஐயோ ஏங்க அப்படின்னு சொல்லி அந்த இங்கிலீஷ் பாரு.
அருமையாக இருக்குங்க.
இதான் வேணாங்கிறது.
பாருங்க,
கொடுங்க கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
லே, கொள்ளக்காரன் வந்துட்டான், ஓடுங்கடா ஓடுங்கடா.
பாருங்க.
ஏய், கண்ணில மாட்டாதீங்கடா, ஓடுங்கடா.
வாங்கடா, அப்படியே வாங்க.
நேரங்கட்ட நேரத்துல தான் இவங்க வரான். ஏய் கிளாஸ் ஓடுறா ஓடுறா.
ஆள் ஓடுங்க ஓடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆள் வந்துட்டாங்க, ஓடுங்க, தப்பிங்க, எல்லாம் தப்பிங்க, ஓடுங்க ஓடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓடுங்க ஓடுங்க.
என்ன ஓட்டம் வர்றான் மாதிரி கனதா சும்மாவா? டேய், கையில மாட்டினோம் சின்ன பின்னமாக்கி போவான்.
அப்பா
எப்பா என்ன மூச்சு ஆனது?
முடியல
ஏ சாமி. தென் குமரபுரா நல்ல விறுவிறுன்னு வாடா.
படா, முடியலடா.
டேய், முன்னாடி வர்றியாடா கணேசன் பெருநாதி நான் ஒருத்தன் வருவான் இல்லை மன்று எங்கடா வர்றேன்?
ஓடு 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 ஓடு. பெரிய மரம் மாட்டிக்கிச்சு. இங்கே பாரு. ஆ சொல்லியா, பெரிய மரத்தை சொல்லியா. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய நாவ மரத்தை. ஐயோ இழந்த மரத்தை.
டேய், என்னடா இது பார்க்கறாங்களா? எந்த மரமா இருக்குது? விடே வல்லவனுக்கு வாட்சி அதெல்லாம் ஆயுதம் தான் டாக்டரா டேய். இவன் இழந்த பழம் பொறுக்க வந்தானா திங்கிறதுக்கு வந்தானா? வந்ததுலேட்டு தின்னுக்கிட்டே இருக்கானே.
வெங்காயம் சூப்பராக இருக்கு பாருங்க.
ஐயோ.
ஆ
டேய் குடியாட்டு போறா, பார்த்து பார்த்து பொறுக்குடாப்பா, கையா கலக்கிச்சிக்காம.
வெங்காயம் சூப்பராக இருக்குப்பா.
டேய் குமரபுரா, இழந்த பழம் பொறுக்கிறியா திங்கிறியாடா நீ? என்னடா பண்ற? டேய்
ஓட வேணாம்.
நம்ம எல்லாம் காலையில கிளம்பி வந்துட்டோம் கோயிலுக்கு பொறுக்கிறதுன்ட்டு.
எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கண்ணதாசன் மூணு ஒரு தின்னுக்கிட்டே இருக்கான்.
காலையிலே வந்தாக்கா இலந்த பழம் பொறுக்கலான்னு வந்தோம்.
இவனை என்னையா பண்றது இல்லையே?
ஆனால் எல்லாம் கொள்ளைக்காரவங்களாம் விட மாட்டாங்கிறாங்க. எல்லாம் பயிலும் அங்கேருந்து துரத்திட்டு ஓடியாந்து மூச்சு வாங்குது. எல்லாம் இலந்த பழமும் இல்லை. அதனால் இப்போ எல்லாம் வீட்டுக்கு போகிறேன்னு இருக்கோம். எல்லாம் அட்டிப்புள்ளிங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்காக தான் பண்றோம்.
எப்ப காத்தா முச்சா எங்கடா அக்கா வாய்ஸ் மட்டும் கேக்குது, ஆள் அதானோ? டேய் குமரபுரா, அட்டி புள்ளிங்க சேனலை பத்தி சொல்லுடா.
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.